தெலுங்கானால காங்கிரஸ் அரசாங்கம் வருவதற்கு முன்னாடியே கூட சிறுபான்மையினருக்கு நாங்கள் இவ்வளவு சலுகைகள் தருவோம், அதுவும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு ஆன சலுகைகள் இவ்வளவு அப்படின்னு எல்லாம் சொல்லி வெளியிட்டிருந்தார்கள், அறிவிப்புகள் எல்லாம் வெளியிட்டிருந்தார்கள், தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தார்கள். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, தப்லீக் ஜமாத் அவங்களுடைய ஒரு இஜிதிமா ஈவெண்ட் ஒன்று நடத்த போகிறார்கள். அந்த ஈவெண்ட் நடத்துவதற்காக ரெண்டு புள்ளி நாலு கோடி அமௌண்ட்டை இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கிறார்கள் அப்படின்னு இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. அதாவது சொல்ல போனால் ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இதற்காக அவர்கள் தரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே நடக்க போகிறதுனா நெம்மத்து நகர் அப்படிங்கக்கூடிய இடத்துல விதர்பா டிஸ்ட்ரிக்டில் இந்த இந்த இது ஈவெண்ட் வந்து நடத்த போகிறது. இதற்கு கிட்டத்தட்ட வந்து ஐந்து லட்சம் முஸ்லீம்கள் இதில் கலந்து கொள்ளுவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறதாகவும் சொல்லுகிறார்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் உள்ள அமௌண்ட் வந்து மிஷன் பகீரதா அப்படிங்கக்கூடிய திட்டத்தின் கீழே வந்து அந்த பகுதியில் இருக்கிற sumps development and water tank ஃபெசிலிட்டிஸை சரிப்படுத்துவதற்காகவும், அதற்கப்புறம் வந்து அறுபத்தி எட்டு லட்சம் ஏரி குளங்கள்ல இருந்து தண்ணீர் குழாய் கொண்டு போய் அங்கே சேர்த்துவதற்கு ஒரு அறுபத்தி எட்டு லட்சமும், அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் உள்ள ரோடுகளை எல்லாத்தையும் மேம்படுத்துவதற்காக சரிப்படுத்துவதற்காக பஞ்சாயத்து ராஜ் கீழே இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டு கீழே நாற்பது லட்சமும் அதுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். அதை தவிர தடையில்லாமல் மின்சாரம் கிடைப்பதற்காக நாற்பத்தெட்டாயிரத்தி மு நாற்பத்தெட்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயை அதற்கு ஒதுக்கியிருக்கிறதாகவும் அதில் செய்திருக்கிறார்கள். அதை தவிர மொத்தமாக நாலு புள்ளி அஞ்சு எட்டு லட்சம் வந்து மெயின்டெனன்ஸ் வேலைகளுக்காக இந்த பணத்தை ஒதுக்கீடு செய்வதாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னா, சையத் உமர் ஜலீல் அப்படிங்கிறவர் தான் இந்த அறிவிப்புகளை எல்லாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கார்கள். இவர் யாருன்னு கேட்டால் மைனாரிட்டி வெல்ஃபேர்னுடைய செக்ரட்டரியாக இன்று வந்து நியமித்திருக்கிறது இந்த அரசாங்கம். இவர் மேலே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இவர் மேலே ஒரு வழக்கு இருக்கு. இவர் அப்பொழுது வந்து விதர்பா டிஸ்ட்ரிக்டினுடைய ஃபார்மர் முன்னாள் கலெக்டராக இருந்திருக்கிறார். அப்போ வந்து என்னன்னா அந்த சமயத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இவர் மேலே வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கைக்காக இவர் வந்து ஒரு ஏழு மாதம் இவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர் வந்து இவிஎம் மிஷின்லாம் டேம்பர் பண்றதற்கான சில முயற்சிகள் ஈடுபட்டார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளினுடைய அடிப்படையில் அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இவருடைய ஏழு மாத சஸ்பென்ஷன் முடிஞ்ச உடனேயே அப்பவே வந்து இவருக்கு மீண்டும் ஒரு உயர் பதவியை கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்போ வந்து இன்டர்மீடியட் எஜுகேஷனுடைய கமிஷனராக அப்போ உடனடியாக அவர் கொடுத்திருக்காங்க. இப்போ அரசாங்கம் இந்த அரசாங்கம் வந்த உடனேயே இவர் வந்து மீண்டும் வந்து மைனாரிட்டி வெல்ஃபேர்னுடைய செக்ரட்டரியாகவும் இப்போ வந்து இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த இவரையெல்லாம் இது பண்ணப்பட்டிருக்கிறது.
பல கோணத்தில் இந்த செய்தியானது பார்க்கப்பட வேண்டும். முதல்ல ஏற்கனவே தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் சண்டையாம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா தண்ணீர் பகிர்ந்துக்கிறதுல சண்டை.
ம்
இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்தது, ஆந்திரா வர்சஸ் தெலுங்கானா, இந்த வாட்டர் இது என்னடா அப்படின்னு சொன்னால் தண்ணி பற்றாக்குறை இருக்கக்கூடிய காரணத்தினால நான் அவனுக்கு தண்ணி விட முடியாதுன்னு, இல்லை இது என்னோட உரிமை, எனக்கு இந்த தண்ணியை விட்டு தான் ஆகணும்னு.
தெலுங்கானா வாட்டர் இஷ்யூ.
இப்போ அவ்வளவு ஸ்கேர்ஸான வாட்டரை ஒரு துலுக்க மாநாட்டுக்காக வேண்டி எல்லா இடத்துலையும் நடக்கிறான்னா தெலுங்கானாலேயும் ஆந்திராலேயும் உள்ள சாதாரண மனுஷன் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, இந்த துலுக்க மாநாட்டுக்கு தான் தண்ணி அதிகம் கொடுத்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதிஜையோடு இருக்கு. அப்படின்னா இந்த ரெண்டு மாநிலத்தில் வந்து ஓட்டு போடுறாங்கல்ல இந்த கட்சிகளுக்கு, இவர்களுக்கு இறைவன் ஏதாவது கொடுத்தான் தலையில அப்படின்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் முதல்ல. ரெண்டாவது, அவருக்குள்ள பேக்ரவுண்ட் அழகாக இருந்துச்சு. நல்லா தெரிஞ்சுக்க, இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து பிஆர்எஸ் கவர்மெண்ட்.
ஆமாம், பிஆர்எஸ் கவர்மெண்ட்.
அப்போ பிஆர்எஸ் கவர்மெண்ட்டு தான் இவருக்கு வந்து அந்த சஸ்பென்ஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு ப்ளம் போஸ்டிங்கை கொடுத்து வைத்திருந்தது.
ஆமாம்,
இப்போ அந்த பிஆர்எஸ்க்கு சரிவு வந்த உடனே அந்த துலுக்கம் கிளீனாக அங்கிறது காங்கிரஸில் போய் செட் ஆயிட்டான். அப்போது எலெக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்துக்கு வெளியில தான் துலுக்கன்லாம் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டான். ஹைதராபாத்தில் அம்புட்டு பேரும் ஒவைசிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கான். அப்போ மதத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்பதை விட மதத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் எப்படி ஆட்சிக்கு கிட்ட போய் உட்கார்ந்திருந்து அவர்கள் மதத்திற்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நம்ம ஊரில் உள்ள அரசியல் கட்சிக்காரங்களும் இதை புரிஞ்சுக்கணும். டே துலுக்கம் என்னைக்கும் துலுக்கனாக தான் இருப்பேன், நீ வேணா திமுக காரன், நான் அதிமுக காரன், நான் பிஜேபிக்காரன், நான் காங்கிரஸ்காரன்னு சொல்லலாம். ஆனால் பயங்கரவாத துலுக்கம் அவனுக்குள்ள நிலைப்பாட்டிலிருந்து அவன் மாறியதில்லை. இதுக்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். பிஆர்எஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது அவன் பண்ணது என்னென்னா, ஓட்டிங் மிஷினை டேம்பர் பண்ணதுக்காக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறான். எப்படிப்பட்ட கிரைம்! அப்போ இதை செய்யும்போது இதுக்கும் மதத்தின் பின்னணியில் தானே இது செய்யப்பட்டிருக்கணும். ஏன்னா இவனோட பேக்ரவுண்டெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது சரி. அடுத்தது இப்போ என்னடான்னா இந்த மாநாடு இஜ்திமா நடத்துறது யார்? தப்லீக் ஜமாது.
தப்லீகி ஜமாத்து.
இந்த தப்லீகி ஜமாது தான் நமக்கு கொரோனா நேரத்தில் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி தெரியும். அன்னைக்கு மைனாரிட்டி அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருந்த முக்தார் அப்பாஸ் நக்வி இந்த அமைப்பை இந்த அமைப்பினால தான் இந்த ஸ்பர்ட்டே வந்துச்சுன்னு குற்றம் கூட சாட்டினார். இதையும் நம்ம பார்த்தோம் அந்த நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல தப்லீகி ஜமாத் மாநாடுன்னாங்க, அப்புறம் டெல்லியில் ஒரு மாநாடுன்னாங்க, அதுக்கப்புறம் அது சிங்கிள் சோர்ஸ்னு மாறிச்சு, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதுன்னு மாறிச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த பேரை கூட சொல்லாமல் இந்த மீடியாக்கள் எப்படி அந்த டயத்தில் நடந்து கொண்டனன்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்
இது இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய துலுக்க பயங்கரவாதம், இது பின்னாடி ஒரு நாலு முக்கியமான ஒரு மதர்சா குரூப்ஸை சொல்லுவாங்க. தியோபந்தி, அதே மாதிரி இது தப்லீகி ஜமாத்து, இன்னொன்று ஜமாயத்தே இஸ்லாமி.
தப்லீகி, ம்.
இது எல்லாமே ஆரிஜின் நீங்கள் எங்கன்னு பார்த்தோன்னா பாரத நாட்டில் தான். பிரான்ஸ்லேயோ இல்லைன்னா ஜெர்மனிலேயோ பல நாடுகளில் இன்றைக்கி இந்த பயங்கரவாத துலுக்க கருத்துக்களை கொண்டு வந்து இன்றைக்கி அங்கே ரேடிகலைஸ் பண்ணுற மதரசாக்கள் எல்லாமே ஆரிஜின் எங்கன்னு பார்த்தாச்சுன்னா ஒன்று வெஸ்டர்ன் யூபியாக இருக்கும், இல்லைன்னா ஹரியானாவாக இருக்கும். Eastern Haryana and western U P இந்த ஜோனில் தான். இப்போ இந்த நூ தியோபந்த் இந்த ஏரியாலாம் இருக்குல்ல, இந்த ஏரியாவில் உள்ளது தான்.
தியோபந்த். ம்.
அப்போ இன்னைக்கு உலகம் முழுவதும் இன்னைக்கு பயங்கரவாத பிரிவினைவாத எண்ணங்களை மதத்தின் அடிப்படையில் விதைக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய நாலுல ஒன்று இது. இதுக்கு இந்த அரசாங்கங்கள் இவ்வளவு தூரம் வேலை செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, சர்வதேச பயங்கரவாதத்துக்கு இன்று காங்கிரஸ் அரசாங்கம் இந்த ஊர்ல இன்னைக்கு பாலூத்தி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நான் இதுல மோஸ்ட் டேஞ்சரஸ் பார்ட்டா பார்க்குறேன். நீங்க எந்த அமைப்புக்கு கொடுக்குறீங்க இது? நீங்க கொடுக்கக்கூடிய இந்த அமைப்புக்கு வெளிநாடுகள் இந்த அமைப்பு என்னென்ன வேலைகளை செய்து வருகிறது, இவங்களுக்குள்ள ரேடிகலைசேஷனால என்னென்னலாம் ஏற்பட்டு வருகிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அமைப்புக்கு இந்த அரசாங்கம் பணம் கொடுக்குது அப்படின்னு சொன்னா பயங்கரவாத அரசு பணத்தில் வளர்த்தப்படுகிறதுங்கிறது இந்த ஒரு இதுக்கு என்ன அர்த்தமா இருக்க முடியும்?
நிச்சயமாக.
ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இஜ்திமா ஒன்று எங்கே நடந்துச்சுன்னா நம்ம திருச்சி பக்கத்தில் நடந்தது, இனாம்குளத்தூரில் நடந்துச்சு.
திருச்சி பக்கத்தில் இனாம்குளத்தூர்.
அது நடத்தும் போது அப்போ வந்து இவர் எம்பியாக இருந்தார் அன்வர் ராஜா. அவர் அப்போ இந்த ஹைவேஸில் இருக்கக்கூடிய எல்லா டோல்லையும் போக்குவரத்து டோலுக்கு வந்து எக்ஸம்ஷன் வாங்கி கொடுத்தார்.
ஃப்ரீ கொடுத்துரு
அந்த நேரத்தில் இதே ஸ்ரீ டிவியில் நான் சொன்னேன் இந்த விஷயத்தை. அதுக்கப்புறம் இந்த கொரோனா நேரம், அப்போ வந்து இந்த கொரோனாவை பரப்புன இந்த சிங்கிள் சோர்ஸ் இந்த பஞ்சாயத்தெல்லாம் வந்தது. எவ்வளவு தூரம் சொன்னாலும் எவ்வளவு தூரம் பட்டாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களுக்கு புத்தி வரல அப்படின்னு சொன்னால் இதையும் கூட ஒரு suicidal act no country can ever do. எந்த நாடாலும் இப்படி செய்ய முடியாது. இதை இன்றைக்கி தெலுங்கானா அரசு செய்திருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நாளைக்கு அடுத்த வருஷம் இன்னொரு இடத்துல இஜ்திமா நடத்துவோம், அப்போ இன்னொரு கவர்மெண்ட் இதே மாதிரி செய்யும். அவன் எப்படி பிக் அண்ட் சூஸ் பண்ணுறான் பாருங்க, எந்த கவர்மெண்ட் தனக்கு சாதகமாக இருக்கும்.
இருக்குமாங்க.
அன்னைக்கு இங்கே இனாம்குளத்தூரில் நடந்தது, அப்போ பழனிசாமி அரசாங்கம், அவ இவர் அன்வர் ராஜா அங்கே இருந்தார், செய்து கொடுத்தாரு. இந்த இப்போ பார்த்தீங்களா, இப்போ அங்கே காங்கிரஸ் கவர்மெண்ட்டு அவன் செய்து கொடுக்குறான்.
ம்.
இப்போ பிஆர்எஸ் இருந்தாலும் செய்து கொடுப்பான். துலுக்கன்லேயே நல்ல துலுக்கம் நிறைய இருக்காங்க. இப்போ அந்த நல்ல துலுக்கர்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்திருக்கீங்களா? உனக்கு நான் இடையில ஒரு மூணு நாள் நாள் முன்னாடி நான் நாகப்பட்டினம் போயிட்டு வந்தேன்.
கிடையாது.
இதே நாகப்பட்டினம் வரும்போது முன்னாடி இந்த நாகூரில் வந்து இந்த கந்தூரி, அதாவது இந்த சந்திரன்கூடு நடக்கும்.
ஆமாம்.
அப்போ அந்த ரோடே நீங்கள் போக முடியாது, அவ்வளவு கூட்டமாக இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்க, மத்தியானம் நான் வந்து டிரைவ் பண்ணி வரேன், நாகூர் மெயின் ரோடோட டிரைவ் பண்ணி வரேன், கூட்டமே இல்லை. சாதாரண நாளில் இருக்கிற கூட்டம் கூட இன்றைக்கி அங்கே இல்லை. அப்போது அந்த மாதிரியான தர்காவுக்கு போகக்கூடிய துலுக்கன்லாம் நாசம் வைக்கிறது எங்க?
ம். இவங்கள மாதிரியான அடிப்படைவாத அமைப்புகள் தான்.
இந்த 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 மாதிரியான இது தானே.
ம்.
அப்போ இந்த ரேடிக்கலைஸ்ட் இஸ்லாமிக் இதுக்கு நான் வந்து வளர்த்தி விடுவேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நாளைக்கு நான் நாகூர் சொன்னது ஒரு உதாரணம். அந்த துலுக்கு ஓரளவு வேற ஆளுகளோட மிங்கிள் பண்ணுவோம். அப்படி இவனுக்கு அப்படி கிடையவே செய்யாது. அப்போது ஒரு லோக்கல் ஐடென்டிட்டி இருக்கக்கூடிய இஸ்லாமை ஒழிச்சு உம்மா அப்படிங்கக்கூடியதில் ஒரு ஐடென்டிட்டிக்கு கொண்டு தள்ளுகிறீர்கள் முஸ்லீம்களை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, துலுக்கனாக இருக்கும் வர நான் அதான் துலுக்கன்னு சொல்லும்போது எங்கள் கூட நிறைய பேர் எங்கிட்ட கூட இந்த விஷயத்தை கேட்டாங்க, நீ ஏன் துலுக்கன்னு சொல்கிற, அது அவங்க மனசை பாதிக்குமே. நான் அவங்க மனசை பாதிக்கணுங்கிறது சொல்லலை, அவங்க துலுக்கனாக இருக்கும் வரை நான் அவங்கள சந்தோஷமாக நம்மளால் ஏற்றுக்க முடியும். ஏன்னா ஒரு துலுக்கனால பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை தெரிஞ்சவனாக பார்க்க முடியும். ஆனால் அவன் இஸ்லாம்னு மாறிட்டான்னா இவன் அவனுக்கு காஃபிர் ஆயிடுறான். இவன் திங்கிங்கே மாறிடுறது. நீங்கள் இந்தோனேஷியாவில் போங்க, அவனால எல்லா பக்கம் அவன் இந்தோனேஷியாவில் பயங்கரவாதமே இருக்க மாட்டேங்குது. ஆனால் எங்கெங்கெல்லாம் இந்த துலுக்கம் இருக்கானோ, இந்த இஸ்லாம் இந்த உம்மான்னு எங்கெங்கெல்லாம் சொல்கிறானோ அங்கெல்லாம் தான் குண்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தோனேஷியாவில் குண்டு வெடிக்குதா பாருங்க, குண்டு வெடிக்காது. அவனால் எல்லாரோடையும் அவனால் இணைஞ்சு போக முடியுது. ஏன்னா அவன் அவனுக்குள்ள லோக்கல் ஐடென்டிட்டியை விடலை. துலுக்கன் என்பது லோக்கல் ஐடென்டிட்டி. அதனால தான் துலுக்கப்பட்டின்னு ஊர் வச்சிருக்காங்க. அது ஒரு மோசமான ஒரு வார்த்தை கிடையாது. ஆனால் அந்த வார்த்தையை ஏன் அவன் வந்து எதிர்க்கிறான்? எனக்கு லோக்கல் ஐடென்டிட்டி நீ கொடுத்துறாத, எனக்கு நீ அந்த ஐடென்டிட்டி மட்டும் கொடு. இந்த ஐடென்டிட்டியை காணிச்சதுனால தான் பாகிஸ்தான் என்று உருவாச்சு.
ஆமா
லோக்கல் ஐடென்டிட்டி இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. லோக்கல் ஐடென்டிட்டி மேலோங்கிச்சு, பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு வந்தது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்பப்பெல்லாம் லோக்கல் ஐடென்டிட்டி தலை தூக்குகிறதோ அப்போ சர்வதேச இஸ்லாமிய பயங்கரவாதம் தோற்று போகும். அப்ப இந்த சர்வதேச இஸ்லாம்ங்கக்கூடிய போர்வைக்குள்ள எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் பயங்கரவாதம் அதிகரிக்கும். இதுதான் இது இந்த காரிலேஷன், இது ரெண்டுக்கு இடையில. இப்ப இந்த அரசாங்கம் செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த சர்வதேச இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு வித்திடக்கூடிய பிலாசபிக்கு இன்னைக்கு காசு செலவு பண்ணுது. அப்ப என்ன ஆகும்? லோக்கல்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், துலுக்கர்கள், அவங்க ஐடென்டிட்டி இல்லாமல் போவார்கள். இவனும் வேற வழி இல்லைன்னு அவன், ஏன்னா இப்போ இவனுக்கு அவன் தான் சேஃப்கார்டு பண்ணி ஆகணும், இவனுக்கு வாய்ஸே இருக்காது. இப்போ அது இன்னொரு ஒரு இதுவும் இருக்குது. இப்போ என்ன நடக்கும்? இப்போ நாகூர் தர்காவுக்கு அந்த காலத்தில் நிறைய சொத்துக்குத்தெல்லாம் எழுதி வச்சுருப்பான்.
ஆமா
எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு சரியாயிடுச்சுன்னா நான் இந்த நான் இந்த ரெண்டு ஏக்கர் எழுதி வைக்கிறேன், இல்லை அதை எழுதி வைக்கிறேன், அந்த கட்டடத்தை எழுதி வைக்கிறேன், கடகண்ணி எழுதி வைக்கிறேன், எதாவது பண்ணுவாங்க இந்த காலத்தில்.
இப்போ இவனெல்லாம் அழிஞ்சு போனால் இந்த சொத்தெல்லாம் யாருக்கு போகும்?
ம்.
இந்த பயல்களுக்கு தானே வரும்.
இவங்களுக்கு தான் போகும்.
இவனுக்குள்ள இது என்ன பக்கத்து வீட்டுக்காரனு குண்டு வைக்கிறது. அப்போ இதனால இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். தேச பயங்கரவாதத்துக்கு உதவக்கூடிய வேலையை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. அதனால இந்த மாதிரியாக இந்த தப்லீகி ஜமாத் இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னு, எனக்கு அப்போ கூட நான் எனக்கு மத்திய அரசுக்கு மேலே கொஞ்சம் வருத்தங்கள்லாம் உண்டு. நான் அந்த வருத்தங்களை அப்போ கூட எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தேன். சார், நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் போய் பேசுகிறார் சார்.
ஆமா.
நேராக போயிட்டு, ஐயா நீங்கள் அந்த இடத்த விட்டு வந்துருங்க, நாங்கள் சீல் வச்சுக்கிறோம். டேய், நீ முதல்ல அந்த நேரத்தில் ஒரு சர்வதேச கான்ஃபரன்ஸை வச்சதே சட்டவிரோதம்.
ம்.
இதே நேரத்தில் வந்து நம்ம ஊரில் எவனா ஒருத்தன் நாலு பேர் இருந்தால் போலீஸ்காரன் பிடிச்சி போட்டு அடி அடின்னு அடித்தான். இன்னும் சொல்ல போனால் மெட்ராஸ் வெள்ளத்துக்கு கூட விடாத துரோணம் விட்டு வேறையும் விட்டுத்தெல்லாம் தேடுனாங்கல்ல.
ஆமா.
முள்ளுக்காட்டுக்குள்ளே சீட்டாடினவனை, கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருந்த பசங்களை துரோணம் தான் விட்டு தேடினாங்க.
ஆமாமாமாமா. ஆமா.
அந்த துரோணம்ல இந்த வெள்ளம் வரக்கூடிய நேரத்திலேயாவது இவங்க பண்ணலை.
ஆமாமா, ஆமா.
அவ்வளவு தூரம் கோவிடை வந்து பார்த்தவங்க ஏன்டா ஒரே கட்டடத்தில் இவ்வளோ வெளிநாட்டுக்காரன் வந்திருக்கானே அவனை போய் பிடிக்குன்னு சொன்னால் நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் அங்கே போய் நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. தென் இவன் அடுத்த பிரச்சனை பண்ணி போடுவானோ? இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, we are so showing our sign of weaknesses. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு குரூப்புக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் வந்து இப்படி பணம் செலவு செய்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒன்று தேசத்துக்கு பிரச்சனை, சர்வதேச அமைதிக்கு எதிரான செயல், மூணாவது நம்ம ஊரில் எக்கச்சக்க துலுக்க பிரிவுகள் இருக்கு, அதில் தேசியத்துக்கு மேலே நம்பிக்கை இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு துரோக செயலாக நான் பார்க்கிறேன். இஸ்லாமிய பயங்கரவாதத்தை அரசு பாலூட்டி வளர்க்கக்கூடிய ஒரு பேதமையை, ஒரு துரோகச் செயலை இன்று தெலுங்கானாவில் செய்திருக்கிறது.